ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி அருமையான ஈஸியான ஒரு பச்சரிசி மாவில் ஒரு கொழுக்கட்டை தாங்க. பாருங்கள் எவ்வளோ கலராக வந்திருக்குன்னு. வெல்லம், தேங்காய், ஏலக்காய் இதெல்லாம் வச்சு தாங்க செஞ்சுருக்கேன். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு ஈஸியாக செஞ்சாச்சு. நீங்கள் வீட்டில் பச்சரிசி மாவு இல்லைன்னா கடையில் ஒரு பாக்கெட்டு வாங்கி இந்த மாதிரி செய்யலாம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். வாங்க இன்றைக்கி கொழுக்கட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த ஆடி மாதம் கூழ் ஊற்றுறவங்களாம் கொழுக்கட்டை செய்வாங்கள்ல, அதுக்கு தான் பார்த்திங்கன்னா நான் பச்சரிசி பச்சரிசி மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன். அதுக்கு ஸ்வீட் பார்த்திங்கன்னா வெல்லம் அரை கப் எடுத்திருக்கேன். நீங்கள் ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி வெல்லம் எடுத்துக்கோங்க. தேங்காய் துருவி வச்சுருக்கேன். நீங்கள் துருவி கீந்து குட்டி குட்டியாக கட் பண்ணினாலும் வச்சுக்கலாம். நான் துருவி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு சிறுபருப்பு, வறுத்த சிறுபரு சிறுபருப்புங்க, இதையும் எடுத்து வச்சுருக்கேன். கூட பார்த்திங்கன்னா உப்பு, ஏலக்காய் பொடி. ஃபஸ்ட்டு நம்ம மாவை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கடாய் சூடாயிடுச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை இதுக்குள்ளே கொட்டி வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை ஸ்லோலேயே வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா நம்மளுக்கு மாவு கருத்து போயிடும். மாவு நல்லா வறுபட்டுருச்சு. இதை நம்ம இப்போ ஆஃப் பண்ணிப்போம். வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அதே கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நம்ம துருவி வச்சுருக்க தேங்காயை அதில் சேர்த்து வறுத்து போட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும் நெய்யில். அதனால தாங்க நான் வறுத்துருக்கேன். நீங்கள் அப்படியே போட்டு செய்கிறனாலும் செய்யலாம். அவ்வளோதான், வறுபட்டுருச்சு. நம்ம எடுத்தாச்சு. அதே கடாயில் நம்ம எடுத்து வச்சுருக்க வெல்லத்தையும் சேர்த்துப்போம்.
ஒரு அரை கப் அளவு தண்ணி. இது பாகு பதமெல்லாம் வர வேண்டாம், இது நம்ம கரைஞ்சால் போதும். அவ்வளோதான், வெல்லம் கரைஞ்சிருச்சு. நம்ம இதை இப்போ வடிகட்டி எடுத்துக்குவோம். நம்ம வறுத்து வச்ச மாவு இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சமாக உப்பு, வறுத்து வச்ச தேங்காய், ஒரு ஸ்பூன் அளவு சிறுபருப்பு. இது வறுத்த சிறுபருப்பு தான். அடுத்தது பார்த்திங்கன்னா வாசனைக்கு ஏலக்காய் தூள். இதை நல்லா ஒரு கலரு கலரி விட்டுட்டு நம்ம பாகு எடுத்து வெல்லம் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறிக்கலாம். இதை நல்லா ஆற விட்டதுக்கு பிறகு இந்த மாதிரி கையில் எடுத்து பிசைஞ்சிக்கலாம். உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னா கொஞ்சமாக சுடு தண்ணி வச்சு ஊற்றிக்கோங்க. பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. இதில் இப்போ நம்ம கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருண்டையாகவும் பிடிச்சிக்கலாம். அதே அளவுக்கு மாவு எடுத்து நல்லா உருண்டை பிடிச்சிட்டு இப்படி உள்ளங்கையில் வச்சு லைட்டாக இப்படி இப்படி அழுத்தினோம்னாலும் நம்மளுக்கு பிடி கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். இந்த மாதிரியும் செஞ்சுக்கலாம், நம்ம விருப்பம்தாங்க.
பாருங்க, ஒரு கப்பு மாவில் எனக்கு ஒரு பத்து உருண்டை கிடச்சிருக்கு. வாங்க, இதை நம்ம இட்லி பானையில் வச்சு வேக வச்சுக்குவோம். தண்ணி கொதிச்சிருச்சு, தட்டு வச்சுக்கலாம். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். நம்ம ஏற்கனவே வறுத்த மாவு தான், ரெண்டாவது சுடுதண்ணி தான் ஊற்றி பிசைஞ்சிருப்போம். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லைன்னா ஏழு நிமிஷம் வெந்தால் போதும், வேகட்டும். பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை எடுத்து பரிமாறலாம். பாருங்கள், சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். இது கை வைக்க முடியல, சுடுது, ஆறட்டும். அவ்வளோதாங்க, கொழுக்கட்டை நம்மளுக்கு வெந்துருச்சு. ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பார்த்திங்கன்னா குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா அழகாக சாப்பிட்ருவாங்க. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியான ஒரு கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Kalai kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். டாடா, பாய்.